அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹி வஹ்தா வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா மன் லா நபிய பஅதஹு வபஅத். பாசத்திற்குரிய நேசத்திற்குரிய உறவுகளே, அன்னை ஃபாத்திமா பெண்கள் அரபிக் கல்லூரி சார்பாக நடத்தும் கற்போம் கற்றுக் கொடுப்போம் நிகழ்வில் மீண்டும் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன். அல்ஹம்துலில்லாஹ். நேற்றைய தினம் நாம் நிழலே இல்லாத அந்த நாளில் அல்லாஹ் 7 நபர்களுக்கு நிழல் கொடுப்பான் என்ற அந்த தலைப்பின் வாயிலாக அல் இமாமுல் ஆதில் என்ற முதல் நபரை நாம் பார்த்தோம். இன்றைய தினம் நாம் பார்க்க இருப்பது வஷாபுன் நஷஅ ஃபி இபாதத்தி ரப்பி, அதாவது அல்லாஹுவின் வணக்க வழிபாட்டில் ஊறிய இளைஞன். தனது இளமை பருவ காலகட்டத்தில் அதிகம் அதிகமாக அல்லாஹுடைய வணக்க வழிபாடுகளில் ஈடுபட்டவன். நாம் முதலாவதாக பார்த்தது நீதியை நிலைநாட்டும் தலைவன். நாம் இரண்டாவதாக பார்க்கிறது அல்லாஹுவின் வணக்க வழிபாட்டில் ஊறிய ஒரு இளைஞன். இளைஞர்கள் சிந்தனை செய்து பார்க்க வேண்டும். இன்றைய காலகட்டத்தில் எந்த அளவுக்கு நம்முடைய இளம் சமூகம் அல்லாஹுடைய அந்த வணக்க வழிபாட்டில் ஈடுபடக்கூடியவர்களாக இருக்கிறார்கள். அல்லாஹுடைய வணக்க வழிபாட்டில் ஈடுபடுவது என்பது எந்த அளவுக்கு நம்முடைய இளம் சமூகம் இன்றைய காலகட்டத்தில் முக்கியத்துவம் கொடுக்கிறார்கள். அது ஹராம் ஹலால் பேணுதலாக இருக்கலாம், தொழுகையுடைய விஷயமாக இருக்கலாம், நோன்புடைய விஷயமாக இருக்கலாம், குர்ஆன் ஓதுவதுடைய விஷயமாக இருக்கலாம். இப்படி இந்த பாரியான வணக்க வழிபாடுகளில் எவ்வளவு ஆர்வம் காட்டக்கூடியவர்களாக இருக்கிறார்கள் என்று பார்த்தால் கேள்விக்குறியாகத்தான் இருக்கிறது. ஆக அன்பார்ந்த இளம் சமூகமே, சற்று நாம் கண் திறந்து பார்க்க வேண்டும். இன்றைய காலகட்டத்தில் குழப்பமான ஒரு காலகட்டம். இன்றைய காலகட்டத்தில் நம்முடைய இளைஞர்கள் குழப்பத்தை நோக்கி நடைபோடக்கூடியவர்களாக இருக்கிறார்கள். எவ்வளவோ அசிங்கங்கள் ஆபாசங்கள் கட்டவிழ்த்து விடப்பட்டு இருக்கிறது, அதை நோக்கி ஓடக்கூடியவர்களாக இருக்கிறார்கள். பாவங்கள் நிறைந்த உலகமாக இருக்கக்கூடிய இந்த சமயத்தில் பாவத்தின் பக்கம் மிக எளிமையான முறையில் அவர்கள் ஈர்க்கப்படுகிறார்கள். பாவம் என்று தெரியாமலேயே அதன் அடிப்படையில் அவர்கள் தன்னுடைய வாழ்க்கையை அமைத்துக் கொண்டு அதன் பக்கமாக நடைபோடக்கூடியவர்களாக மாறிக்கொண்டு இருக்கிறார்கள். அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். ஆக அன்பார்ந்த இளம் சமுதாயமே, நாம் சிந்தனை செய்து பார்க்க வேண்டும். நமக்கு நிழலே இல்லாத அந்த நாளில் நிழல் தரக்கூடிய அந்த அரசினுடைய அதிபதியாக இருக்கக்கூடிய அல்லாஹ் இந்த 7 நபர்களில் ஒரு நபராக இளம் சமூகத்தை அல்லாஹ் பதிவு செய்கிறான். வணக்க வழிபாட்டில் ஊறிய இளைஞன் என்பதாக நாம் பார்க்கிறோம். ஆக நம்முடைய வாழக்கூடிய இந்த காலகட்டத்தில் இளம் சமூகம் சிந்தனை செய்து பார்க்க வேண்டும். இஸ்லாமிய மார்க்கம் நான் செய்யக்கூடிய இந்த விஷயத்தை, எனது பழக்க வழக்கங்களை இது அங்கீகரிக்கிறதா அல்லது இதை தடை செய்கிறதா? இது இஸ்லாமிய மார்க்கத்தில் வெறுக்கத்தக்கதா? நபி அவர்கள் நமக்கு காட்டி தந்திருக்கிறார்களா? நாம் செய்யக்கூடிய பாவம் நாளை மறுமையில் நம்மளை எங்கு கொண்டு போய் சேர்க்கும்? நாம் சொர்க்கத்திற்கு உள்ளவர்களாக தகுதியானவர்களாக நாம் மாறிக்கொண்டிருக்கிறோமா அல்லது நரகத்தின் பக்கம் நாங்கள் நடைபெற்று கொண்டிருக்கிறோமா என்று சிந்தனை செய்து பார்க்க வேண்டும். இஸ்லாமிய வளர்ச்சியில் நாம் வரலாற்றை புரட்டி பார்த்தால் அதிகம் அதிகமான பங்குகள் இளைஞர்களுடைய விஷயத்தில் தான் இருந்தது. அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மதினாவிற்கு செல்வதற்கு முன்பாக அந்த மதினாவை ஒரு இஸ்லாமிய ஒரு கோட்டையாக மாற்றுவதற்காக அனுப்பப்பட்டவர் முஸ்அப் இப்னு உமைர் ரலியல்லாஹு தஆலா ஒரு இளைஞர். இரண்டே ஆண்டு காலத்தில் அந்த ஒட்டுமொத்த மதினாவையும் சாதகமாக மாற்றினார்கள் இஸ்லாமியர்களுக்கு. நாம் சிந்தனை செய்து பார்க்க வேண்டும். இப்படி சஹாபாக்களுடைய வரலாறை, போர்க்கால வரலாறை நாம் எடுத்து பார்த்தாலும் அதிகமான பங்களிப்பு இளம் சமூகத்துக்கு இருந்தது. ஆனால் இன்றைய தினத்தில் இளம் சமுதாயம் எதை நோக்கி போய் கொண்டிருக்கிறது? போதையின் பக்கம் ஒரு பக்கம் அடிமையாகி கொண்டிருக்கிறது, ஒரு பக்கம் அனாச்சாரத்தின் பக்கம் அசிங்கத்தின் பக்கம் நடைபோட்டு கொண்டிருக்கிறது. இஸ்லாமிய மார்க்கம் தடுத்த விஷயங்களை செய்வதற்கு இன்றைய தினத்தில் இளைஞர்கள் போட்டி போட்டுக்கொண்டு முன் செல்லக்கூடியவர்களாக பாவம் என்று தெரியாமல் இன்றைய தினத்தில் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறார்கள். அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். ஆக அன்பார்ந்த இளம் சமூகமே, நாம் சிந்தனை செய்து பார்ப்போம். நம்மை படைத்த ரப்புல் ஆலமீன் நாளை மறுமையில் நிழலே இல்லாத நாளில் இளம் சமூகத்திற்கு அல்லாஹ் ரப்புல் ஆலமீன்
அரிசனுடைய நிழலை வைத்திருக்கிறான். அந்த உணர்வோடு நாம் நமது வாழ்க்கையை நாம் நடைபோடுவோம். பாவங்களை விட்டு களைவோம், பாவத்தை விட்டு தூய்மையாகுவோம். நமது இளமை வாழ்க்கையை கொஞ்சமாவது அல்லாஹ் விரும்பக்கூடிய ஒரு
வாழ்க்கையாக மாற்றுவோம். வாழக்கூடிய காலத்தில் அதிகம் அதிகமாக வணக்க வழிபாடுகளில் ஈடுபடக்கூடியவர்களாக, குரானை ஓதி கற்கக்கூடியவர்களாக, பிறருக்கு கற்றுக் கொடுக்கக்கூடியவர்களாக, மார்க்க சட்டத்திட்டத்தின் அடிப்படையில் நமது வாழ்க்கையை அமைத்துக் கொள்ளக்கூடியவர்களாக, நம்முடைய மனோ இச்சைக்கு வழி வகுக்காமல், நமது மனோ இச்சையை பின்பற்றாமல், மார்க்கம் கற்றுத்தந்த அடிப்படையில் எனக்கு அது ஆசையாகத்தான் இருக்கிறது, இருந்தாலும் மார்க்கம் அது தடுத்திருக்கும் என்று சொன்னால் அதை அல்லாஹ்வுக்காக வேண்டி நாம் அதை விட்டு விலகி செல்லக்கூடியவர்களாக அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் பேசக்கூடிய என்னையும் கேட்கக்கூடிய உங்கள் அனைவரையும் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் ஆக்கல் புரிய வேண்டும் என பிரார்த்தனை செய்வோம். இன்ஷா அல்லாஹ் நாளைய தினம் அரிசனுடைய நிழலுக்கு சொந்தக்காரராக இருக்கக்கூடிய மூன்றாவது நபரை பார்ப்போம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.